யாதவர் சமூகத்தை இழிவுபடுத்தியதாக அமைச்சர் செல்லூர் ராஜுவை கண்டித்து மாவீரன் அழகுமுத்து யாதவ் நற்பணி சங்கம் சார்பில் கோவை செஞ்சிலுவை சங்கம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அமைச்சர் செல்லூர் ராஜு சில நாட்களுக்கு முன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் யாதவ சமூகத்தை அவமானப்படுத்தும் வகையில் பேசியதாக அச்சமூகத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் மாவீரன் அழகுமுத்து யாதவ் நற்பணி சங்கம் சார்பில் அமைச்சர் செல்லூர் ராஜுவை கண்டித்து கோவை செஞ்சிலுவை சங்கம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது செல்லூர் ராஜு தாமாக முன்வந்து அவர் அளித்த பேட்டிக்கு மன்னிப்பு கோரும் வகையில் பதவி விலக வேண்டும் என்றும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர் மீது முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. யாதவ சமூகத்தினர் மீது அவதூறு செய்யும் வகையில் தொடர்ந்து பேசினால் அதன் விளைவை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் அழகுமுத்து யாதவர் பணி சங்கத்தினர் எச்சரிக்கை விடுத்தனர். நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட யாதவ சமூகத்தினர் கலந்து கொண்டனர்.
ஆர்ப்பாட்டம். செல்லூர் ராஜுவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். முதலமைச்சரை கண்டித்து ஆர்ப்பாட்டம். பதவி விலகு, பதவி விலகு. செல்லூர் ராஜு பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. செல்லூர் ராஜு பதவி விலகு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
நற்பணி மன்றமும் கோவை வாழ் யாதவ மக்களும் அனைவரும் இணைந்து இந்த ஒரு அறப்போராட்டத்தை இப்பொழுது இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதற்கு காரணம், தமிழக அரசிலே அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள ஒரு அமைச்சர், இது யாரோ ரோட்டில் போகிற சொல்லி தான் நாங்கள் இதை பற்றி பொருட்படுத்த மாட்டோம். அமைச்சரவையில் ஒரு இடம்பெற்றுள்ள ஒரு அமைச்சர், கூட்டுறவுத்துறை அமைச்சர், மதுரையைச் சேர்ந்த செல்லூர் ராஜு, அவருக்கு ஏற்கனவே அடைமொழி இருக்கு, உங்களுக்கெல்லாம் தெரியும். அதை சொல்லி நான் நேரத்தை வீணாக்க விரும்பல. தெர்மாக்கோல் விஞ்ஞானி, தெர்மாக்கோல் விஞ்ஞானினாவே இன்னைக்கு உலகம் பூரா யாருன்னு கேட்டால் செல்லூர் ராஜுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பிரபலப்படுத்தப்பட்ட செல்லூர் ராஜு அவர்கள் உலக அளவிலே, இந்திய அளவிலே, உலக அளவிலே ஒரு மிகப்பெரிய இயக்கமாக உள்ள யாதவ இயக்கம். இப்போ உலகம் பூரா எங்கே போனாலும் யாதவர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து காலத்தின் கட்டாயம் தங்களுடைய இயக்கத்தை மாற்றி அமைத்திருக்காங்க தவிர உலகம் பூரா இருக்காங்க. இந்திய அளவில் என்று எடுத்துக்கொண்டால் சமுதாயத்திலே மிகப்பெரிய சமுதாயத்திலே இரண்டாவது இடத்திலே இருக்கிறது யாதவ சமுதாயம் என்று சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஊட்டி, பீகார் அதெல்லாம் ஆண்டது யாதவர்கள், சிஎம் இருந்து ஆண்டது யாதவர்கள். உங்கள் அனைவருக்கும் நன்கு தெரியும். அப்பேற்பட்ட ஒரு மிக மிகப்பெரிய சமுதாயத்தை ஒரு அமைச்சர் மிக கேவலமாக சொல்லாத வார்த்தைகளை சொல்லி, தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி அவர்களை கீழ்த்தரமாக விமர்சித்திருப்பது மிகவும் கண்டனத்திற்குரியது.